அனைவருக்கும் வணக்கம். கடன் என்கிற வார்த்தையை யாராலும் அத்தனை சுலபமாக கடந்துட முடியாது. ஒருவரோட வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய பல விஷயங்களில் முக்கியமாக கருதப்படுறது இந்த கடன் தான். அத்தகைய கடன் தொல்லையால் காணாமல் போன குடும்பங்களும் நிறைய இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் கடனால் நிம்மதி இல்லாமல் தினம் தினம் கஷ்டப்படுற குடும்பங்களும் இருக்குது. அப்படிப்பட்ட கஷ்டத்தை தரக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் தெய்வ வழிபாடுகள், பரிகாரங்கள்னு நிறைய இருந்தாலும் எல்லாத்தையும் எல்லாராலையும் செய்ய முடியாது. ஆனால் இந்த பதிவில் உள்ள எளிமையான பரிகாரத்தை நீங்கள் எல்லாருமே செய்யலாம். இதற்கான எந்த செலவும் இல்லை, சிரமமும் இல்லைன்னு சொல்லலாம். அது என்னங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கடன் தீர செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். வாழ்க்கையில் கடன் தொல்லை தீரணும் அப்படின்னு நீங்கள் முடிவு செஞ்சிட்டாலே அதற்கான வேண்டுதலை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் முருகருக்கு வைக்கிறது தான் சிறப்பு. ஏன்னா இந்த கடன் தொல்லையிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஆற்றல் வந்து செவ்வாய் கிரகத்துக்கு தான் அதிகமாக உண்டு. அதனால தான் கடனை திருப்பி அடைப்பதற்கான முயற்சிகளையும் நீங்கள் செவ்வாய்க்கிழமையே எடுக்கணும். அந்த செவ்வாய் கிரகத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவருக்கும் உகந்த நாள் அது செவ்வாய்க்கிழமை தான். இத்தனை சிறப்பு அம்சங்கள் பொருந்திய இந்த செவ்வாய்க்கிழமையில தான் நாம் கடன் தீர இந்த வழிபாட்டையும் செய்யணும். இந்த வழிபாடு செய்ய செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து குளிச்சு முடிச்சிருங்க. அதன் பிறகு பூஜை அறையில் முருகப்பெருமானை நினைத்து தீபமேற்றி வழிபட்ட பிறகு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகர் கோவிலுக்கு சென்று நீங்கள் முருகர் பெருமான் முன்பாக ஒரு அகல் தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் வந்து கிழக்கு அல்லது வடக்கு முகமாக இருப்பது போல் ஏற்றி வைங்க. தீபம் ஏற்றிய பிறகு முருகன் சன்னதியை நீங்கள் பனிரெண்டு முறை வலம் வரணும். இத்தனை முறை வலம் வர வேண்டியதுங்கிறது ஒரு கணக்கு. அதனால் அதில் ஒரு சுற்று கூட குறையக்கூடாது. பனிரெண்டு சுற்றுகள் வந்து சரியாக நீங்கள் சுற்றணும். அப்படி சுற்ற வேளையில் உங்களுடைய கடன் அடையணும் முருகப்பெருமானை நம்பி வேண்டிக்கோங்க. அதன் பிறகு கோவிலில் முருகப்பெருமானை பார்த்தபடி நீங்களும் கிழக்கு அல்லது வடக்கு முகமாக அமர்ந்துக்கோங்க. இப்படி குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் அந்த கோவிலில் இருக்கணும். பனிரெண்டு முறை சுற்றிய பிறகு நீங்கள் உட்கார்ந்த பிறகு கந்த சஷ்டி கவசம் நீங்கள் படிக்கணும். இதையெல்லாம் நீங்கள் செய்து முடித்த பிறகு நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும் பொழுது கடன் தொல்லை அடைய வாய்ப்பு வர்றதை நீங்களே உணர முடியும். கடன் அடையணும் அப்படின்னா வருமானம் பெருகணும். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது முருகன் அருளால் உங்களுக்கு வருமானத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது நிச்சயம் கிடைக்கும். அப்படி உண்டாகும் வாய்ப்பை வந்து நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு கடனை அடைத்து மகிழ்ச்சியாக வாழ வழி தேடிக்கொள்ளுங்கள்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.